Hi, this is Vinu here. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் தேவதானப்பேட்டையில் இருக்க துர்க்கையம்மன் கோவில் சொல்லிட்டு. இது வந்து ஏழு மலை லிங்க்கில் இருக்குது. இந்த ஏழு மலையிலும் எப்படி போய் போகிற ட்ராவலிங் வந்து எப்படி இருக்கும் போதுன்னு ஒரு அட்வென்ச்சராக இருக்கும் போது பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. இன்றைக்கி வந்து twelve actually twelve night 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 seven ஆகும் போகுது. ஆக்சுவலாக சிக்ஸ் தேர்ட்டி செவன் கிளம்ப போகிறோம். போயிட்டு மறுநாள் காலையில் மார்னிங் வந்து ஒரு எயிட் டென் டுவெல்லா தேர்ட்டின் தேர்ட்டின் காலையில் ஒரு எயிட் எயிட் ஓ கிளாக் மேலே வெளில வருவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். மேலே போயிட்டு ஆக்சுவலாக சமைக்க போகிறோம், பிரியாணி சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு ஃபன்னாக இருந்துட்டு வருவோம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த இது கொடுக்கவே இல்லை, எத்தனை வந்துட்டானுங்க.
என்ன அது கொடுக்கல?
வந்துச்சு ஒன்று வேணாம், ரெண்டு வேணாம்.
ஒன்று தானே, ரெண்டுலாம் வேணாம். நான் ஐயோ ரொம்ப டயர்டில் இருக்கிறேன், சும்மா எனர்ஜி.
ஏய் என்னண்ணா போயிட்டு இந்த வரவெல்லாம் எப்படா தேடுறது?
ஏன்னா தேடி கீடி எத்தனை வட்டம் அவன் டார்ச் வச்சுருக்கானுங்க, பார்த்துக்கலாம்.
ஆ ஒரு நான் நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு மூணு மணிக்கே எழுந்து வச்சுக்கேன்.
ஆ ஆ மச்சான், இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்கான்?
காட்ட தான் நான் பிறந்ததுலேருந்து
நீ பிறந்ததுலேருந்தே இருக்குதான்.
காலங்காலமாக இருக்குதுன்றாங்க. நீ வேறு.
ஆ
ஒரு இல்லைண்ணா, ஒரு மூட்டை தூக்கி போய் போட்டு வந்தால் அப்படி சொன்னாங்க.
ஏய் காலங்காலமாக இல்லை.
ஒரு மூட்டை தூக்கி போய் போட்டால் உனக்கு ஒரு சம்பளமா அப்படியே ஒரே ஒரு மூட்டை போட்டு வந்துட்டேன்னா முடிஞ்சு போச்சான்.
ஆ இது சிமெ சிமெண்ட் மூட்டையா?
ஆமாம், எதுவாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அப்படி தான் உருவாக்கம் தான்.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனை போய் போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஏழு மலை இல்லை, எவ்வளோ தூரம் பாருங்க.
உனக்கு ஒரு சிமெண்ட் மூட்டை உன் தள்ள தூக்கி வச்சா நீ போய் போட்டு வந்துட்டேன்னா வச்சுக்கேன், உனக்கு முந்நூறு இரநூ அப்போ அப்போ என்ன ரேட் ஆகுது தான்.
ஆ ஆ
இப்போ என்கிட்ட ஒரு பத்து கல்லை கொடுத்து அந்த கல்லை தூக்கி போட்டு வாடான்னா போ, எனக்கு அந்த சம்பளம் அப்படி தான் கட்டினாங்களாம்.
என்னடா அதுக்குள்ள அதுக்குள்ள என்ன டயர்டா? என்னடா வந்து முடியல. ஆமாடா ஆமாடா, வயசாகி போச்சுடா, முடியலடா முடியல. மச்சான் நான் உக்காரல மச்சான், அதை வந்துருக்கிறா. வர மச்சான் வர மச்சான், எங்கேயோ ஒளி தேர்ந்து வரணும். பல வருஷம் கழிச்சு மலை ஏற விட்டாங்க, ஒன்றும் முடியல.
போகாதீங்க, அவர் போகாதீங்க. இன்னும் ஒரு கன்றாவும் தெரியல மச்சான். சும்மா ஜாலியாக மச்சான்.
ஐயோ அட அருமையில பட்டுறா போயிடா.
அப்படின்றா.
எனக்கு இப்போ கூட ஃபீலிங் இந்த பாறை மலை ஏறி வர மாதிரி இருக்குது.
ஆ ஒன்றும் கேட்கல.
இதுக்கப்புறம் ஃபோனில் சார்ஜ் இல்லை, அதனால் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். பிரியாணி செஞ்சோம். நைட்டு இதுவே மணி ஒரு மணி ஆகிடுச்சு. காலையில் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.
வீட்டில் இதே மாதிரி குளிர்ச்சின்னா தூங்கவே மாட்டேன் நான். ரெண்டு மூணு பெட்ஷீட்டு போட்டு தூங்குவேன்டா. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஃபோட்டோ எடுப்போம் நம்மளும்.
இது ஹாய் கைஸ், இதுதான் அந்த துர்காம்மன் கோவில். மேலே ஏழு மலையை கிராஸ் பண்ணி வந்தோம். மேலே வியூ போய் காட்டுறேன். அப்படியே வந்தீங்கன்னா கோயில், ஒரு கோயிலுக்கு வந்துட்டோம். ஓ my
இதுதான் அந்த கோயிலோட ஃப்ரண்ட் வியூ. கோயில் பேர் வந்து வனதுர்க்கை அம்மன். ஆக்சுவலாக மேலே செம்ம காற்றடிக்குதுங்க. ஃபோனில் வீடியோ கூட எடுக்க முடியல. ஃபோனை மேலே வச்ச ஃபோன் பறந்து தனியாக விழுந்துரும் போல், அந்தளவுக்கு நல்லா காற்றடிச்சிது. செம்ம.
ஏன் ஹேய், இது உள்ளே போனால் சோனாகிரிதாமா?
தெரியல,
அப்படிதான்டா சொன்னானுங்க.
ஏதோ பிளான் பண்ணி
மலை சரி களம் மாதிரி இருக்குடா. ஓய், மேலே மேலே ஏறுறானுங்க.
வர தண்ணி இப்படியா வெளியில வரேன்.
அவன் ஏறுறதுக்குள்ள டவுசர் ரவுந்துடும் போல.
டயர்ட் ஆகுது.
ஏறுவோம் செல்வோம்.
ஆக்சுவலாக இந்த இடத்துல சொன தண்ணி இருக்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க கூப்பிட்டு போனானுங்க. ஆனால் அந்த ஸ்லோப்பில் ஏறுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்குங்களா, ரொம்ப ரொம்ப ஸ்லோப்பில் இருந்தது, ஏறவே முடியல. ஏறும் போதே தலை கிறுகிறுன்னு வந்துருச்சு. என்ன பண்ணுறது, இவனுக்கிட்ட மாட்டிக்கின்னு தண்ணி குடிக்கிறதுக்குன்னு இவ்வளோ தூரம் ஏற்று போயிட்டானுங்க. ரொம்ப ஸ்லோப்பாக இருந்ததுனால ஏறுறதுக்கே முடியல. ஏறுறதுக்குள்ளே ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அப்படியே இங்கேருந்து அந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட டாப் தெரியும், கரெக்டாக கோபுரம் தெரியும் உங்களுக்கு. இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். தண்ணி குடிக்க திருப்பி கூப்பிட்டு போகிறானுங்க போகிறானுங்க முடியல, ஏற முடியாமல் ஏறி அந்த கரெக்டாக அந்த பா பாறை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு அந்தாண்ட இருக்குது ஒரு சொனை.
Oh my God. அப்பா பாப்பா அப்பா
மேடு ஏறதுக்கு
அப்பா முடியல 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 முடியல
தண்ணி குச்சி இறங்கிட்டு கரெக்டா இருக்கும்.
ஆமா முடியல. எங்க நிசாந்த்
செத்துட்டான் அங்கே
ஆத்தாடி
இங்கே செட்டில் ஆயிடும்.
சோப்பா
நான் இங்க என்ன போட்டோ அங்க மாதிரி
சொன்ன தண்ணி குடிக்க போய்கிட்டு இருக்கோம். போறோம் போறோம் கிட்டே இருக்கோம். யப்பா. ஃபைனலி தண்ணி கிடைச்சிருச்சு.
அந்த தண்ணி தான் தண்ணி அது.
இன்னொரு தள்ளிச்சா.
தண்ணி குறை.
ஆக்சுவலாக பெருமாள் பாறை கிட்ட வந்துட்டோம் வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலேருந்து பார்த்தா சூப்பராக இருக்கும் வியூவு. ஃபுல்லாக சுற்றி இருக்குது கிராமம் எல்லாமே செம்மையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், எவ்வளோ தூரம் தெரியும் பாருங்கள். கிட்டத்தட்ட கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக வயல்வெளி தான். சூப்பராக இருக்கும் பார்க்க மேலேருந்து. இன்னும் இதுக்கப்புறம் இங்கேருந்து கீழே அடுத்த இது ஒரு மலையை தாண்டிடுச்சு. அதாவது மேலே இருக்க கோயிலேருந்து கீழே இன்னொரு மலைக்கு வந்துட்டோம். இதுலேருந்து இன்னும் ஒரு புத்து கோயில்னு சொல்லிட்டு ஒன்று வரும் பக்கத்தில். அடுத்தது எப்படி வரும்னா மலை மேலே ஏறி மலை ஒரே கல் பாறையாக வரும். இது மாதிரி பாறையாக இருக்கும். அதுக்கப்புறம் மண் பா மண் பாதை வரும். கொஞ்சம் மண் பாதை கல் கல்லும் அப்படியே ஏறி ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும் ஏரியா, அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம் சூப்பராக. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் போயிருந்தோம். பதினஞ்சு பேரில் சின்ன பசங்க கொஞ்சம் வந்திருந்தாங்க. ஒரு ஆறு ஏழு பேர் வந்திருப்பாங்க. பசங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் கலந்து தான் போனோம் நாங்கள். எல்லாருமே வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொனை இருக்கும், ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று இருக்கும். ரெண்டு இடம் இருக்கும். குளிக்கிறதுக்கும் தனியாக ஒரு சொனை இருக்குது, தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஒரு சொனை இருக்குது. மேலே குளம் மாதிரி ரெண்டு இருக்கும். மேலே சூப்பராக இருக்கும் அந்த ஏரியாவில். நாங்கள் அங்கேயே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் இடமும் இருக்குது பக்கத்துலேயே சமைக்கிற மாதிரி. அங்கே ஆளுங்களும் இருப்பாங்க. மேலே வந்து பூசாரி ஒருத்தர் இருப்பார். அவரே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அடுப்பு விறகு பக்கத்தில் இருக்கிறத தான் புடி எடுத்துக்கிட்டோம். காஞ்சி போன விறகு தான் எடுத்துக்கிட்டோம். அடுப்புலாம் அங்கே கல் வச்ச அடுப்பு தான். அதில் பார்த்திங்கன்னா பாருங்கள் போயிட்டுருக்காங்க எதிர்க்க. அப்படி ஒன் ஒருத்தர் ரெண்டு பேர் போயிட்டு தான் இருக்காங்க. இறங்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நல்லா இப்போ வந்து டெவலப் ஆகிடுச்சு. இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்குது, வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அதிகமாக பாண்டிச்சேரி பீப்புள்ஸ் தான் வரதாக கேள்வி அங்கே வந்துருந்தாங்க நிறைய பேர். நாங்களும் கேள்விப்பட்ட வரைக்கும் அதிகமாக பாண்டிச்சேரியிலேருந்து தான் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. நியர்பை பாண்டிச்சேரியில் தான் இருக்குது. பாண்டிச்சேரிக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்டே வரும். எப்படி வரணும்னா திண்டிவனம், திண்டிவனம் டு இங்கே செஞ்சி, செஞ்சிலேருந்து ஆலம்பூண்டின்னு ஒரு மழவந்தாங்கல் ரோடு. ஆக்சுவலாக ஆலம்பூண்டி ஜங்ஷனு, அதில் ரைட் எடுத்திங்கன்னா அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். மெயின் ரோட்லேயே ஆர்ச் வச்சுருப்பாங்க வனதுர்க்கை அம்மன் சொல்லிட்டு. தேவதானப்பேட்டை ஏரியா பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. மேலே குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. குளிக்கிறதுக்கு தனியாக சொன, அது ஒரு குளம் மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். கீழே மோ ஆல்மோஸ்ட் இறங்கியாச்சு.
ஆல்மோஸ்ட் இறங்கிட்டோம். ஆமாம், இறங்கி முடி முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் நாங்கள் கரெக்டாக. நைட் ஆனால் செம்ம குளிர் குளிருங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு போர்வையோ பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வரணும். இதுதான் அந்த மலையோட அடிவாரங்க. வெளியே வந்துட்டோம் நாங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங். பாய்.